வணக்கம்மா. ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு தேசிய அடையாள அட்டை கொடுக்குறாங்க. மாற்றுத்திறனாளி தேசிய அடையாள அட்டை கொடுக்குறாங்க. இந்த இடத்துல ஒரு ரேம்ப் இல்லை. ஒரு மாற்றுத்திறனாளிகள் எப்படி போக முடியும் பாருங்க. ஆ எப்படி மேலே போக முடியும்? கேட்டால் நாங்கள் பிரச்சனை பண்ணுறேன்றாங்க. இது மாதிரி பண்ணால் பிரச்சனை பண்ண என்ன பண்ணுவோம்? அப்படியே அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. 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 இங்க பாருங்க. இந்த மண்ணில் எப்படி போகும்? இந்த கவர்மெண்ட்டுக்கு இந்த இங்கே இருக்கிற அரசு அதிகாரிகளுக்கு தெரியாதா? எப்படி போவாங்க? ஒரு ஊனமுற்றால மேலே போக முடியுமா? நான் இப்போ நான் மேலே போக முடியுமா பாருங்க. எப்படி நான் வீடு மட்டும் பாருங்க, அவ்வளோதான். எப்படி போக முடியும் என்னால்? ஆ இறங்கும்போது இறங்கிடும், போகும்போது போக முடியல. இங்கே வந்து கேம்ப் போடுறாங்க. என்ன கேம்புனா சர்டிஃபிகேட் மாற்றுறதுக்கு கேம்ப் போடுறாங்க. எப்படி போட முடியும்? நாங்கள் இதை வன்மையாக கண்டிக்கிறோங்க. இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் இங்கே நடந்ததுன்னா இங்கே மிகப்பெரிய போராட்டம் நடத்தும். மாற்றுத்திறனாளிகளுக்கு கரெக்டான உரிமை வரலன்னா பிரச்சனை நீங்கள் தான் சந்திப்பீங்க. அதையே சொல்லிட்டேன். இதில் யார் சம்மந்தப்பட்டாலும் உங்க மேலே கேஸ் போடுவேன். நான் முறைப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
அப்படியே இறங்க, இறங்க, இறங்க. கீழே இறங்கு, கீழே இறங்கு. அப்படியே வாங்க.
இவங்களாம் ஒரு இதுவே கிடையாது. இங்கே அரிசி கொடுப்பாங்க, பொருள் கொடுப்பாங்க, அது மட்டும்.